في القرآن الكريم فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. طه ما أنزلنا عليك القرآن لتشقى. صدق الله العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: اللهم أعزز الإسلام بعمر اللهم أعزز الإسلام بعمر بن الخطاب أو بعمرو بن الهشام، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. சங்கைக்கும் மிகுந்த மேன்மைக்கும் உரிய அல்லாஹ் தாலாவுடைய மேலான நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் பதிமூன்றாவது நாள் தராவீஹுடைய தொழுகையை நிறைவேற்றியவர்களாக நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் தாலா நம்முடைய தொழுகைகளையும் நம்முடைய இபாதத்துகளையும் கபூல் செய்தருள்வானாக. நாம் செய்யக்கூடிய எல்லா விதமான நல்ல காரியங்களிலும் அல்லாஹ் தாலா ஆரோக்கியத்தையும் ஆஃபியத்தையும் தந்து அந்த அமலை சரியான முறையில் நிறைவேற்றக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தாலா தந்திடுவானாக. சங்கைக்குரியவர்களே, இன்றைய தினம் ஓதப்பட்ட வசனங்களில் சூரத்து தாஹா அதனுடைய தொடக்கத்தில் அல்லாஹ் தாலா கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து, தாஹா மா அன்ஸல்னா அலைக்கல் குர்ஆன லிதஷ்கா, யா ரசூலுல்லாஹ், உங்களுக்கு இந்த குர்ஆனை நாம் இறக்கி தந்தது நீங்கள் சிரமப்படுவதற்கு அல்ல என்பதாக அல்லாஹ் தஆலா தொடங்குகிறான். இந்த தாஹா என்ற வார்த்தை அந்த ஆயத்திற்கு பல விளக்கங்கள், அது அந்த சூராவுடைய பெயர், அது அல்லாஹ்வுடைய பெயர் அல்லது குர்ஆனுடைய பெயர் என்று பல விளக்கங்கள் வந்தாலும் அதனை தொடர்ந்து வரக்கூடிய மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன் லிதஷ்கா, உங்கள் மீது கஷ்டத்தை ஏற்படுத்துவதற்கு இந்த குர்ஆனை இறக்கவில்லை என்று சொல்வதன் மூலம் பெரும்பாலான முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லக்கூடிய வார்த்தை அந்த தாஹா என்பது கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். எதனால் இந்த ஆயத்து இறக்கப்பட்டது என்ற காரணத்தை முஃபஸ்ஸிரீன்கள் எழுதுகிறார்கள்.
ஒரு முறை அபூஜஹில் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, இதற்கு முன்னால் நல்ல முறையில் வாழ்ந்தீர், இதற்கு முன்னால் சாதிகுல் அமீன் என்ற பெயரை பெற்று வாழ்ந்தீர்கள், நீங்கள் கொண்டு வந்த மார்க்கம் உங்களை கஷ்டத்தில், அதாவது இன்னொரு வார்த்தையில சொல்றதா இருந்தா சொல்லக்கூடாத வார்த்தை, சீதேவி அப்படிங்கிறதுக்கு எதிரான வார்த்தை. ஷகி அப்படின்னு சொன்னா பாக்கியமற்றவர் என்பதாக பொருள். அப்படி நீங்கள் ஆகப் போகிறீர்கள் என்பதாக அபூஜஹில் சொல்லும் பொழுது அதற்கு பதில் அல்லாஹ் தஆலா சொன்னான், யா ரசூலுல்லாஹ், இந்த குர்ஆனை உங்களுக்கு இறக்கி தந்தது அவன் சொல்வது போன்று ஆகுவதற்கு அல்ல, நீங்கள் சிரமப்படுவதற்கல்ல, நீங்கள் சந்தோஷப்படுவதற்கு என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறார். அந்த சிரமம், அந்த கஷ்டம் எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல இருந்தது அப்படின்னா, தஃப்சீர் ரூஹுல் பயானில் ஒரு செய்தி பதிவு செஞ்சிருக்கிறாங்க. நம்மை பற்றிய கவலை, நம்முடைய தாய்க்கு நம்முடைய இந்த உலக வாழ்க்கையை பற்றி கவலை இருக்கும். ஆனால் அதே தாய் என்னுடைய மகன் மறுமையில் என்ன ஆகப் போகிறான் என்று யாராச்சும் கவலைப்படுறது உண்டா? எந்த ஒரு தாயாச்சும் என்னுடைய மகனிடத்தில் அல்லாஹ் எப்படி நடந்து கொள்ளப் போகிறான் என்ற கவலை எந்த ஒரு தாய்க்கு வருமோ அந்த தாய் தன்னுடைய பிள்ளையை சரியா வளர்ப்பாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கவலை. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகிறார்கள். அந்த கவலையில் இருக்கும் பொழுது வந்து சொன்னாங்க, இன்னல்லாஹ யக்ரஉ அலைக ஸலாம், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு சலாம் சொல்ல சொன்னான். சொல்லிட்டு சொன்னா, என்ன சில நாட்கள் அவங்க கவலையாவே பார்க்கிறனே அப்படின்னு அல்லாஹ் கேட்டான். அல்லாஹ்க்கு தெரியாதா என்ன கவலைன்னு? தன்னுடைய மகனிடத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்கும், தந்தைக்கு தெரியாத பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த மகனிடத்தில் பாசமாக பேசுவதற்கு நம்ம போய் கேட்போம், என்ன ஆச்சுமா அப்படின்னு. அந்த தோணியில் அல்லாஹ் தாலா ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் சொல்லி அனுப்புகிறான், என்ன கவலை என்று கேட்டுவார். அப்ப சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய உம்மத்தை பற்றி கவலை. அடுத்த கேள்வி கேட்கிறான் ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அதில் யார் அஹலுல் ஈமானா, அதாவது அஹலுல் கலிமா, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னவர்களை பற்றி கவலையா அல்லது காஃபிர்களை பற்றி கவலையா? ஆனால் எல்லாரும் இஸ்லாத்துக்கு வரணுங்கிறது ரசூலுல்லாஹ்வுடைய ஆசை. அபூஜஹில் இப்படி நடக்காமல், அதாவது இன்னும் அடுத்த சொல்ல போற நிகழ்வு, அபூஜஹிலுக்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சிருக்கிறான், அவனுக்கு ஹிதாயத்து கிடைக்கணும். அது ஒரு புறம் இருந்தாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதிக கவலை யாருக்கு அப்படின்னா, லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா சொல்லியிருக்கிறாங்க இல்லையா, நாம் நம்மளை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதிகமான கவலை. அப்ப ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், கலிமா சொன்னவர்களை பற்றி எனக்கு கவலை.
என்ன கவலை அப்படின்னா, கியாமத்தில் அவர்கள் எப்படி எழுப்பப்படுவார்கள், என்ன நடக்கும் என்ற கவலை. அப்போ அந்த இடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனு சலீம் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டத்தாருடைய கபிரஸ்தான், அவர்களுக்கென்று தனி கபிரஸ்தான் இருந்தது, அங்கே கூட்டிட்டு போறாங்க. அங்க போய் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய ஒரு இறக்கையை ஒரு கபரின் மீது அடிக்கிறாங்க. கும்பி எதிரில்லா, அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு எந்திரி அப்படின்றாங்க. அப்படி எந்திரிக்கும் பொழுது அவர்கள் அந்த மண்ணறையில் இருந்தவர் சொன்னார், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். அப்ப சொன்னாங்க, இதுதான் உங்களுடைய உம்மத்தார்களுடைய நிலை. அதுவும் எப்படி இருந்ததுன்னா, முகமெல்லாம் வெளுத்த நிலையில், ஆடையெல்லாம் வெண்மையான நிலையில் அவர் எழுந்தார் என்பதாக எழுதுகிறார். அடுத்ததாக வலது இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய இறக்கையை வச்சு இன்னொரு கபரில் அடிச்சாங்க. கும்பி இது இல்லா என்று சொல்லும் பொழுது அவன் எந்திரிக்கும் பொழுது பேய் அடித்த மாதிரி எந்திரிச்சான், கருத்த முகத்தோட. இப்ப சொன்னாங்க, இப்படிதான் உன்னுடைய உங்களுடைய உம்மத்துமார்கள் எழுப்பப்படுவார்கள் என்று சொல்லும் பொழுது அதை பார்த்துட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சொன்னாங்க, நீங்கள் எப்படி வாழ்கிறீர்களோ அப்படியே மௌத்தாவீர்கள், எப்படி மௌத்தாகிறீர்களோ அப்படியே எழுப்பப்படுவீர்கள். நமக்கு இந்த இருக்கிற வாழ்க்கை, இந்த வாழ்க்கை தான் கபர்லேயும் வரப்போகுது. மௌத்து வரை அந்த வாழ்க்கையை தொடரும். அல்லாஹ் தஆலா நம்முடைய ஈமானோடு நம்முடைய மௌத்தை அல்லாஹ் தஆலா ஆக்கி தந்துடுவானா. அந்த ஈமானோடு மௌத்தாகக்கூடிய நேரத்தில் நம்முடைய கபருடைய வாழ்க்கையும் சலாமத்தாக இருக்கும். நாளை மறுமையில் எழுப்பப்படும் பொழுதும் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு எழுப்பப்படும். அல்லாஹ் தஆலா அந்த நசீபை தந்துடுவானா. அப்படி எழுப்பப்படுறாங்க. அது வரைக்கும் அந்த கவலை இருந்துகிட்டே இருந்துச்சு, கலிமா சொன்னவங்க என்ன ஆவாங்க அப்படிங்கிற கவலை. இடது பக்கத்தில் தட்டி எழுப்புனாங்க இல்லையா, அது காஃபிர் அப்படின்னு சொன்னாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அந்த கவலை இருந்துகிட்டே இருந்தது. நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஜஹலுக்கும் கூட துஆ செஞ்சாங்க அப்படின்னா இல்லையா. இன்னைக்கு ஓதப்பட்ட வசனங்களில் தாஹா, சூரத்து தாஹா என்பது சீனா உமர் பின் அல் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய இஸ்லாத்திற்கு காரணமான சூரா. வரலாறு நமக்கு தெரியும். அதுவும் இன்றைய தினம் வியாழக்கிழமை, நம்ம வியாழக்கிழமை மௌத்தாக்களுக்காக வேண்டி துஆ செய்யறோம் இல்லையா. குறிப்பாக வியாழக்கிழமைங்கிறது துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நாள். காரணம் எழுதுகிறாங்க இமாம் சுயூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தஃப்சீர் துர்ருல் மன்சூரில் எழுதுகிறார்கள், சூரத்து தாஹா இறக்கப்பட்ட பிறகு அவர்களுடைய உமர் ரலியல்லாஹுடைய தங்கை அந்த சூறாவை ஓதுறதை கேட்டுட்டு அது சில வார்த்தைகளை கேட்குறாங்க. அது நிகழ்வு நான் சொன்னால் நேரம் எடுத்துட்டு போவோம். அப்படி கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹ் அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதுவரை சூரத்து தாஹா இறக்கப்பட்டிருந்ததோ அதுவரை எழுதியிருந்தாங்க. அதை எடுத்து ஓதும் பொழுது ரசூல் உமர் ரலியல்லாஹுடைய கண்களிலிருந்து கண்ணீர்.
அப்போ அந்த இடத்துல யார் வராங்க அப்படின்னா உமர் ரலியல்லாஹுடைய தங்கைக்கும் அவர்களுடைய கணவருக்கும் குர்ஆனை சொல்லிக் கொடுப்பதற்காக வேண்டி ஹப்பாப் இப்னு அல் அரத் ரலியல்லாஹு தஆலா அவர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வச்சிருந்தாங்க. இந்த குர்ஆனை ஓதுன பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன வார்த்தை ஐன முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை கேட்ட உடனே ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு தஆலா வர்றாங்க. புஷ்ரா லக், உங்களுக்கு சோபனம் உண்டாகட்டும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய துஆ கபூலாகிவிட்டது. என்ன துஆ செஞ்சாங்க அப்படின்னா, அல்லாஹும்ம அய்யிதில் இஸ்லாம பி உமர் இப்னு அல் கத்தாப் அவ் அம்ர் இப்னு அல் ஹிஷாம். ரெண்டு பேருக்கு துஆ செய்றாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு துஆ செஞ்சாங்க, ரெண்டாவது அதாவது அபூ ஜஹலுக்கு துஆ செஞ்சாங்க, அம்ர் அம்ர் இப்னு அல் ஹிஷாம். இதை சொல்லும் பொழுது இன்னொரு செய்தியை சொல்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அபூ ஜஹலை விட உமர் ரலியல்லாஹு அன்ஹு பிடிக்கும். அதனால துஆல ஃபர்ஸ்ட் வார்த்தை யார் வருதுன்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முதல் சாய்ஸ் யாரு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அதனால தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்துக்கு வந்தாங்க. ஒருவேளை துஆவை இப்படி மாத்தி கேட்டிருந்தா, அம்ர் இப்னு ஹிஷாம் முதல்ல வந்திருந்தா அது அல்லாஹ்வுடைய நாட்டம், அவனுக்கு ஹிதாயத் கிடைச்சிருக்கும். ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையில வந்தது அது. இன்னொரு செய்தி அதுல எழுதுறாங்க, அந்த துஆ கேட்டது வியாழக்கிழமை, துர்ருல் மன்சூர்ல பதிவு செஞ்சிருக்கிற செய்தி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அபூ ஜஹலுக்கும் துஆ செய்தது வியாழக்கிழமை இரவு. அப்படி துஆ கேட்ட அந்த துஆ கபூலானது என்பதாகவும் எழுதுகிறார். அது மட்டுமில்லை, யாருடைய பெயர் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாயில் நாவில் வந்து விட்டதோ அவர் சீதேவியாகுவார். முதல்ல நம்ம பேர் வரணும். நம்ம பேர் தெரியுமா? நம்மளை நம்ம அறிமுகப்படுத்திக்கணும். வியாழக்கிழமை நாம் அதிகமாக ஸலவாத்து சொல்ல வேண்டிய நாள். யார் ஸலவாத்து சொல்கிறார்களோ அவர்களுடைய பெயர் அடிக்கடி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சொல்லப்படுது. இன்னாருடைய மகன் இன்னார் உங்களுக்கு ஸலவாத்து சொன்னார், உங்க மேல ஸலவாத்து சொன்னார் அப்படின்னு. இப்படி அடிக்கடி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தர்பாரில் அந்த பெயர் சொல்லப்படும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெயரை கேட்கும் பொழுதுதான் நம் நம்முடைய தரஜாவை ஏறி போகுது. குறிப்பாக இன்னொரு செய்தி எழுதுறாங்க, இன்றைய நாள் ஓத வேண்டிய ஸலவாத்துகளில் குறிப்பாக வியாழக்கிழமை என்று ஒரே ஒரு முறை, வழமையில் ஒரே ஒரு முறை அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் நபியில் உம்மியில் ஹபீபில் ஆலில் கத்ரில் அதீமில் ஜாஹி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லிம். இந்த ஸலவாத்தை ஒரே ஒரு தடவை வியாழக்கிழமை ஓதுற ஒரு பழக்கம் அவரிடத்தில் இருந்தால் அவருடைய சக்கராத்துடைய நேரத்தில் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். அது மட்டுமில்லை, அவர்களுடைய ரூஹ் ரசூலுல்லாஹுடைய ரூஹை சந்திக்கிறது என்பதாக எழுதுகிறார்.
அது மட்டுமல்ல, இதை அடிக்கடி தினமும் ஓதுகிற பழக்கத்தில் இருந்தார். இதை யார் அதிகமாக ஓதுகிறார்களோ அவர்களுடைய கபருடைய அடக்கத்தில் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஜனாசாவை வாங்கி அடக்கம் செய்தார். இந்த பாக்கியம் கிடைக்கிறது என்பதாக அல்லாமா யூசுப் நபஹானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்கிறார். ஆக இவ்வளவு சிறந்த பாக்கியங்கள் நமக்கு கிடைக்க பெறுவது கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால். இந்த உம்மத் வெற்றி பெறுவதும் சரி, இந்த உம்மத்தில் யார் சீதேவியாக ஆகுவதாக இருந்தாலும் சரி, யார் துர்பாக்கியசாலியாக ஆகுவதாக இருந்தாலும் சரி, அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தொடர்பில் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்து ஓதக்கூடிய நசீபை அல்லாஹ் தஆலா நமக்கு தந்திடுவானாக. அந்த கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புனிதமான நாவினால் நம்முடைய பெயரை சொல்லி அழைக்கக்கூடிய அந்த பெயரை ரசூலுல்லாஹுடைய நாவினால் கேட்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா நமக்கு தந்திடுவானாக என்ற நல்ல துஆவுடன் நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான.